பறவைகள் வாழ வேண்டும், மக்களும் வாழ வேண்டும், நம்ம சூப்பர் ஸ்டாரும் வாழ வேண்டும். நல்லா இருக்குங்க படம்.
படம் சூப்பர் நானோ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா செமண்ணா.
நடிப்பு வந்து புறா அந்த பறவைகளுக்குலாம் வந்து ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு. நம்ம சிலம்பாட்டம் அவர்களும் கொஞ்சம் கண் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சார் ஒன்லி ஃபார் ஏஆர் ரஹ்மான் அவருக்காகவே படத்தை 100 டைம் பார்க்கலாம்.
படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. படம் வேற லெவலு. Super super super.
படம் வேற லெவல் பாஸ்.
படம் நல்லா இருக்கு. படம் செம்ம சூப்பர். பேர்டு பத்தி கருத்து சூப்பரா சொல்லியிருக்காங்க.
படம் எப்படி இருக்குப்பா? படம்
சூப்பர். நல்லா இருக்கு மாசா இருக்கு.
படம் சூப்பர் தலைவரே. படம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு.
சூப்பர்.
படம் சூப்பரா இருக்கு.
படம் சூப்பர். மாசா இருக்கு படம், வேற லெவல். படம் சூப்பருங்க.
நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்கு.
குழந்தைங்களாம் பார்க்கறதுக்கு அருமையான என்டர்டைன்மெண்ட் படம். நானின்றதெல்லாம் இனிமேல் எவனுமே போட்டி போடவே முடியாது. சூப்பர் ஸ்டார் தான் இன்னைக்கு நம்பர் 1.
உண்மையிலே சங்கர் டைரக்டர் அருமையா பண்ணி சூப்பர் ஸ்டார் அருமையா சூப்பரா பண்ணிருக்காரு. அவர் தான் அடுத்து சிஎம்.
உலக அரங்கில் ஹாலிவுட் படங்கள் தான் 3Dக்கு வந்து உலகத்திலேயே சிறந்த படங்கள் என்று சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் நடித்த இந்தியா லைக்கா கம்பெனி தலைவருக்கு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்து இன்னைக்கு அவர் நடித்த படம் கஜா புயலை போல உலகில் உள்ள அனைத்து திரையே புரட்டி போட்டு விட்டது. என் அன்பு தலைவனுக்கு வருகின்ற 69வது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். Dharmapuri மாவட்ட ரஜினி மக்கள் மன்றம் சார்பாக எங்கள் மக்கள் தலைவர் தானே தலைவர் நடித்த 2.0 திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற உலகளவில் பல சாதனைகளை படைத்திட Dharmapuri மாவட்ட ரஜினி மக்கள் மன்றம் பாராட்டுகிறது. நன்றி.
ரஜினி வளர்க தமிழ். அன்பு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த 2.0 திரைப்படம் உலகம் முழுவதும் புதிய சகாப்தத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த சந்தோஷத்தில் இன்றுதான் எங்களுக்கெல்லாம் தீபாவளி பண்டிகை. தீபாவளி முடிந்துவிட்டது. ஆனால் இன்றுதான் தலைவருடைய பிறந்த தலைவருடைய படம் ரிலீஸ் ஆகின்ற தேதிதான் எங்களுக்கு தீபாவளி பண்டிகையாக எங்களுடைய ரசிகர்கள் அனைவரும் உற்சாகமாக கொண்டாடி அவருக்கு எங்களுடைய கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். Dharmapuri மாவட்டத்தின் ரஜினி மன்றத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
Dharmapuri மாவட்டம் ரஜினி மக்கள் மன்றம் சார்பாக Dharmapuri திரையரங்கில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த 2.0 திரைப்படத்தை காண Dharmapuri மாவட்ட செயலாளர் மகேந்திரன் அவர்கள் வந்திருக்கிறார். அவர் கூட நாங்கள் இணை துணை செயலாளர்களாக இருக்கின்றோம். இதுவரையில் தமிழகமில்ல, இந்தியா இல்லை, உலக அளவில் இதுபோல் ஒரு படம் வந்ததில்லை, இனி வரப்போவதும் இல்லை. இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்துள்ள சங்கர் சார் டைரக்ஷனில் சுபாஸ்கரன் தயாரிப்பில் லைக்கா புரொடக்ஷன் தயாரித்த இந்த படம் இந்தியாவையும் தாண்டி கடல் கடந்து உலக அளவில் வெற்றி அடைந்திருக்கிறது. இது வெற்றி அடையும் என்று சொல்லவில்லை, வெற்றி அடைந்து விட்டது என்று அந்த வெற்றியை நாங்கள் கொண்டாடுகிறோம். எங்களுக்கு இதுதான் தீபாவளி. நன்றி, வணக்கம்.
உழைப்பு, உயர்வு. இந்த படத்துல வந்து செல்போனை வந்து தேவைக்கு மட்டும் பயன்படுத்தினா நல்லதுன்ற மெசேஜ் தலைவர் சொல்லியிருக்காரு.
எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணணுன்றது எங்கள் Dharmapuri மாவட்ட ரஜினி மக்கள் மன்ற சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
உண்மை, உழைப்பு, உயர்வு என்ற தாரக மந்திரத்தின் அடிப்படையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற எங்கள் அன்பு தலைவர், தானை தலைவர், ஆன்மீக அரசியலுடைய தந்தை, வாழும் வள்ளல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த பார்போற்றும் படமாம் 2.0 என்கிற மாபெரும் திரைப்படத்தை எங்களுக்கெல்லாம் வழங்கி, தமிழ் மக்களுக்கு வழங்கி, தமிழ் மக்களின் உயர்வை வழிகாட்டியிருக்கின்ற எங்கள் தலைவருக்கு வாழ்த்துக்கள். இன்று உலக அரங்கில் அல்ல, தமிழக அரங்கில் அல்ல, நேஷனல் அரங்கில் அல்ல, உலக அரங்கில் 2.0 உயர்வு பெற்றுள்ளது என்றால் அது ஒரே தலைவன், இந்தியாவின் ஒரே நடிகன், ஒரே சூப்பர் ஸ்டார், ஒரே உலக சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்கள் மட்டுமே நடித்த 2.0 மட்டும்தான். காஜா புயலுக்காக எங்களை ஓடோடி உழைக்க சொல்லி 10 நாட்களாக மாவட்ட செயலாளர் அண்ணன் மு. மகேந்திரன் அவர்கள் தலைமையில் புதுக்கோட்டையிலே நிவாரண பணிகளை வழங்கிவிட்டு இன்று நேற்று தான் வந்தோம் Dharmapuri. ஆனால் இன்று 2.0 வந்தவுடன் மீண்டும் இன்னும் ஒரு 5 நாட்கள் காஜா புயலிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணி செய்ய ஆர்வம் எங்களுக்கு தலைவர் மூலமாக இந்த படத்தின் மூலமாக கிடைத்துள்ளது. அதே போல் இந்த படத்தின் மூலமாக தலைவர் எங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். குருவிகள், அதாவது சிட்டுக்குருவிகள் இந்த நாட்டிலே உலாவ வேண்டும், சிறப்பாக உலாவ வேண்டும். அந்த சிட்டுக்குருவிகளினுடைய ஓசை ஒவ்வொரு மக்களினுடைய காதுகளிலும் கேட்க வேண்டும் என்று இந்த படத்தின் மூலமாக ஒரு மெசேஜை சொல்லியிருக்கின்றார். செல்போனை பயன்படுத்துவது எப்படி, செல்போனை செயலிழக்க செய்வது எப்படி, செல்போனால் நம் நாடு எப்படி அழிந்து கொண்டிருக்கின்றது என்பதை போன்ற சில கருத்துக்களை இந்த படத்தின் மூலமாக செய்திருக்கின்றார். எங்கள் தலைவர் சாதாரணமானவர் அல்ல. எதை சொன்னாலும் அதை மக்களின் உயிர் நாடிக்கு சென்று சேரும் இடம் ஆக தான் சொல்லுவார் என்பதை இந்த படத்தின் மூலமாக தெளிவாகிறது. வரும் காலங்களிலே அவர் ஆரம்பிக்கின்ற இந்த அரசியல் கட்சியினை தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவே போற்றுகின்ற மாபெரும் உத்தம தலைவனாக, ஒரே இந்திய தலைவனாக சூப்பர் ஸ்டார் அவர்கள் மட்டும்தான் திகழ்வார். வாழும் தலைவர் ரஜினிகாந்த். வளர்க தமிழகம், வளர்க இந்தியா. ஜெய்ஹிந்த். எங்களுடைய Dharmapuri மாவட்டம் அண்ணன் மு. மகேந்திரன் அவர்களுடைய தலைமையிலும், அண்ணன் ஞானபலம் அவர்களுடைய, சாய் செந்தில்குமார் அவர்களுடைய, பெப்சி வெங்கடேஷ், ராஜசேகரன், ஜெயா, ஜெய் கௌசல்யா போன்ற வர்த்தகர்களுடைய மாவட்டத்தினுடைய செயலாளர் அண்ணன் கோபி அவர்களுடைய தலைமையில் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த Dharmapuri மாபெரும் வளர்ச்சி அடையும். அது நம் தலைவரால் மட்டுமே முடியும். பின்னோக்கி இருக்கின்ற Dharmapuri முன்னோக்கி இருக்கிற தர்மபுரியாக இன்னும் 5 ஆண்டுகளில் நாங்கள் மாற்றி காட்டோம், ரஜினி மன்றம் மாற்றி காட்டும் என்று இந்த நேரத்திலே அவர்களுடைய திரைப்படம் வந்த நாளிலே நாங்கள் உறுதியேற்று தலைவருடைய வழியில் நாங்கள் நிச்சயமாக பயணிப்போம் என்று சொல்லிக்கொண்டு வாழ்த்துக்கள். தலைவர் அவர்களுக்கு வருகின்ற 69ஆம் தேதி பிறந்த நாள். அவர் நீடூழி வாழ வேண்டும். இன்னும் 100 ஆண்டுகள் இந்த தமிழகத்திலே வாழ்ந்து எங்களை எல்லாம் ஆட்சி செய்து தமிழகம் தலைநிமிர செய்ய வேண்டும் என்று வாழ்த்தி வரவேற்கின்றோம். தலைவா, நீ வாழ்க, நாங்கள் வளர்க என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.